உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நீதி, நேர்மை, நியாயம், இதா இதா இதான்னு சொல்லி அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி அப்படியே அடுத்தவர்களை தன்வயப்படுத்தக்கூடிய the great சனியுடைய ஆளுமை அப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரட்டாதி அப்படின்னாலே காமதேனுன்னு அர்த்தம். நான் சொல்லிட்டே இருப்பேன் அடிக்கடி, இல்லை கெட்டதெல்லாம் கொடுக்கறது தான் உத்திரட்டாதி நட்சத்திரம். இருக்கிற நட்சத்திரத்திலே சூப்பர் என்னன்னா சனியோட நட்சத்திரம் தான். ஒரு இடத்துல பார்த்தா தாமரை இருக்கும், லட்சுமி இருப்பா. ஒரு இடத்துல பார்த்தா பசுவின் கன்றுக்கு ஒரு தடவை நானே வந்துடுறேன் அப்படின்னு கோமாதாவே வந்துருவா. அந்த அளவுக்கு காமதேனு தான் உத்திரட்டாதி நட்சத்திரம். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பிரபஞ்சம் என்னவெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால், முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ராசிநாதன் கேந்திரம் ஏறி இருக்காரு. யூஸ்வலி ஒரு கோட்டு குரு கேந்திரம் ஏறினா ஐயோ வேலைக்கு ஆகாதுன்னா சொல்றேன், அப்படிலாம் போட்டு குழப்பிக்காது. கோச்சாரத்துல கேந்திரம் ஏறினாலும் பண்ணுவார், ஒன்றும் தப்பு இல்லை. யார் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு, கண்டிப்பா நல்லா பண்ணுவார். இத்தனை நாள் பண்ணார்ல, ப்ரமோஷன் கொடுத்தாருல, இன்க்ரிமெண்ட் கொடுத்தாருல, இதையும் கொடுப்பார், நம்புங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சூப்பராக உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுக்குன்றி இருக்கக்கூடிய உங்க சுய நட்சத்திரத்திலேயே அப்படியே உள்ளுக்குள்ள கொஞ்சம் வக்ரகதி ஆயிருக்கக்கூடிய நிலைமையில் கொஞ்சம் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத தாட்டு, நீங்களா போட்டு எதையாவது ஒன்று கற்பனை பண்ணி அடுத்தவங்களையும் சேர்த்து கொஞ்சம் குழப்பக்கூடிய மென்டாலிட்டிலாம் வரும். அப்படி இல்லையா, நான் எனக்கு எதுக்கு வம்பு, என் வாயை திறந்தாலும் ஏதாவது வரும் அப்படின்ற மாதிரி அமைதியா இருந்து டார்ச்சர் பண்றது, பேசி கொள்றது ஒரு பக்கம், பேசாம கொள்றது ஒரு பக்கம்ன்ற மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரெண்டையுமே பண்ண போறீங்க. அதனால நான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை வீட்டுல வச்சிருக்கோம் உங்களுக்கு தான் பார்த்தா ஐயோ பரிதாபோ மீனாட்சி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வேண்டணும் போல. அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கிற நீங்க அப்படியே வந்து சினம் கொண்ட வேங்கியாக எந்திரிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை இருக்கு. டிபெண்ட்ஸ் அப்பான் மற்ற கிரகங்களுடைய ஆளுமை. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, பிரச்சனையே இல்லை. ரெண்டாம் வீட்டு அதிபதி வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தாரு, ஓகே. இப்ப 8ல வந்தா என்ன, குருவோட பார்வையில இருக்காரு, அதுவும் ராசிநாதனுடைய பார்வையில இருக்காரு. அப்ப திடீர்னு விபரீத ராஜயோகம் உண்டாக போகுது. அப்ப நிஜமா நம்புங்க, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் காத்திருக்கிறது. யாரால? ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டு அதிபதி, அது அவருடைய சுய நட்சத்திரத்துல சுயசாரத்துல உட்கார்ந்துருக்காரு. வேற ஏதாவது வேணுமா என்ன? அது மூன்றாம் வீட்டு அதிபதியோட வீட்டுல 2ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம் எல்லாம் இயங்க தயாரா இருக்கு. 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய இடம். உங்களுடைய நாட்டில் ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் எங்க இருக்காருன்றதை பொறுத்து தான் சில விஷயங்கள் தீர்மானம் செய்யும். ஆனாலும் நான் பொதுப்படையா சொல்றேன், வண்டி வாகனங்கள்ல வித்த காட்டாதீங்க. வண்டி வாகனங்கள்ல போயிட்டு வரும்போது கவனமா போயிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிஜமாவே சொல்றேன், கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் ரொம்ப ஸ்பீட் டிரைவ்லாம் போகாதீங்க. முடிஞ்சால் கேப்ல போயிட்டு வாங்க, ஆட்டோவில் போயிட்டு வாங்க. நம்மளுக்கு ட்ரெயின்லாம் விட்டுருக்காங்க, அதனால் ஆட்டோ இருக்குது, அதில் போயிட்டு வாங்க. நீங்களா பைக் எடுத்துட்டு வீலிங் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீல் சேர்ல போகிற மாதிரி நிலைமையை கொண்டு வந்து விட்டுரும். கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது நல்லதுதான். 2 8 சேரும் போது தான் குடும்பம், கல்யாணம், திருமணம் எல்லாம் நடக்க போகுது, நல்லதெல்லாம் நடக்க போகுது, எதுவும் குறைச்சலே கிடையாது. நம்மளுக்கா 7.5 நடக்குதுன்ற மாதிரி தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். மற்ற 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 ராசிக்காரங்களாம் 7.5 நடக்கும்போது அப்படியே இருந்தாங்க. நம்மளாம் வந்து ஜாலியாக கலரை தூக்கி விட்டு நடக்கிறோம். ஐ இன்க்ரிமெண்ட் 7.5ல இன்க்ரிமெண்ட், ஆமா. 7.5ல நகை வாங்கினா ஆமா, 7.5ல வேலை கிடைச்சிச்சு ஆமா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு சத்தியமா மீனராசிக்காரங்களாம் கலரை தூக்கி விட்டு கெத்தா தான் நடந்துட்டு இருக்கீங்க. சொன்னா கோவப்படுவீங்க, தேவையில்லாம கமெண்ட் பண்ணுவீங்க. நான் எதுக்கு உண்மையெல்லாம் சொல்லிட்டு நான் பூசி மறிப்பையே சொல்றேன். நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இல்ல மீனராசிக்காரர்களுக்கு நிறைய தடவை ப்ரொமோஷன்லாம் வந்துச்சு. நீங்களே சொன்னா கண்ணு போட்டுன்னு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப வந்து நான் அது மட்டும் தான் இருக்கு, உயிர் மட்டும் தான் இருக்கு, எப்ப பார்த்தாலும் இதே மெசேஜ் போட வேண்டியது. எனக்கே ஒரு மாதிரி கடுப்பாகுது, என்ன வேற மெசேஜ் வேற டைலாக்கே தெரியாது போல. நம்ம ஒன்றும் 10 டைலாக் வந்து டெலிவர் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 விஷயத்தில் கவனம் தேவை. முதல் விஷயம், வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். 8ஆம் இடத்துல 2ஆம் வீட்டு அதிபதி இயங்கி கொண்டிருக்கிறார். 2 8 அப்படின்றது தான் வந்து வருமானம் தரக்கூடிய இடம். இந்த பக்கம் மாமனார் மாமியார் வீடு. ஸோ மாமனார் மாமியாருக்கு சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். மாமனார் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்கறதுல, மாமியார் கொஞ்சம் செலவு பண்றதுல, குடும்பத்துல வீட்டுக்கு வருமானம் வரக்கூடிய இடத்துல ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் எக்ஸ்பென்ஸா நம்மளுடைய வருமானம் போறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம். ஆனா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. 9ஆம் இடத்துக்கு 2ஆம் அதிபதி வந்துருவார். வா சூப்பர். 26ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களெல்லாம் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு அல்டிமேட்டா இருக்க போகுது. சும்மாவா சொல்லுங்க, அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உட்கார்றாரு, பாக்கியங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போறாரு 2ஆம் வீட்டு அதிபதி. சான்ஸே இல்லாத நிலைமை. 26ஆம் தேதிக்கு அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பே ஆரம்பம். நிறைய பேருக்கு கொஞ்சம் டிராவல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. பேச்சுல மட்டும் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாம நீங்க ஏதாவது யோசிச்சு அடுத்தவர்களுக்கு ஏதாவது புரிய வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்ல போய் விடும். வேலை அப்படின்ற இடத்துல எப்படா மாத்துவாங்களா மாத்த மாட்டீங்களா, இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்ற தெரியாமையே கேட்பால் மாதிரியே வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை அதுக்கு ஒரு முடிவெல்லாம் தெரிஞ்சிட போகுது. எனக்கு தெரிஞ்சு நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்துல அப்படிதான் இருக்கும். நவம்பர் 7, 8க்கு மேல ஒரு தெளிவு கிடைச்சிரும். அதனால பெருசா நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டாம். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. போயிட்டு வர வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. முடிஞ்ச இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுங்கள், அதுவே போதும். வீட்டுக்காக, மாமியாருக்காக, குடும்பத்திற்காக, ஒய்ஃபுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டி வரலாம். கண்டிப்பாக அது சுப செலவாக தான் இருக்கும். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பர்ட் பார்ட்டா அங்கிருந்து ராசிநாதனுடைய பார்வை பெற்ற 2ஆம் வீட்டு கிரகம், 2ஆம் அதிபதி அமைப்பு அப்படின்றது 8ல இருந்தாலுமே குருவுடைய பார்வை பெற்ற அமைப்புனால கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு உண்டு.
ஒரு வீட்டுக்கு போகிறது, வீட்டில் ஏதாவது வாங்கி வைக்கிறது, வீட்டுக்கு ஏதாவது வந்து கொண்டு வர்றது, இல்லை ஒய்ஃபுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுறது, ஒய்ஃப் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது, ஆமாம் அதெல்லாம் பண்ணுவீங்க இந்த தடவை. அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே வர காத்திருக்கிறது. ஓகே, ரொம்ப ஊடல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னா ஓகே. என்னதான் 8ஆம் வீடாக இருந்தாலும், என்னதான் குருவோட பார்வைப்பட்டாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் எழலாம், இல்லை தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு, ஃபினான்சியலாக ஏதோ ஒரு பிரச்சனை, இதெல்லாம் எட்டி பார்க்கலாம். இதில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். ஓகே, குழந்தைகள் மீதான ஒரு சின்ன வருத்தம், குழந்தைகள் மீதான ஒரு சின்ன ஒரு என்ன என் பிள்ளை இப்படி இருக்கு என்ன அப்படி, அதெல்லாம் இந்த மாசம்தான். அடுத்த மாசம் சூப்பராக இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாசம் கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த ஏதோ ஒரு கவலை ஹெல்த் ரீதியாகவோ இல்லாட்டி வந்து ஃபினான்ஷியல் ரீதியாகவோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை குழந்தைகளுக்கு கொஞ்சம் செலவு அதிகரிச்சு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கலாம் செப்டம்பர் மாதம். ஓகேவா? ஓகே. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. நீங்களா ஏ கிளாஸாக இருக்க போறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களா போட்டு எனக்கு அது வராது இது வராதுன்னு நீங்கள் உட்கார்ந்த வரைக்கும் தான். பட் ஆனால் ராசிநாதன் நல்லா இருக்காரு, இரண்டாம் அதிபதி நல்லா இருக்காரு, மூன்றாம் அதிபதி நல்லா இருக்காரு, நான்காம் அதிபதி சுய வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு, வேற என்ன வேணும்? ஐந்தாம் அதிபதி வீட்டில் போய் மூன்றாம் அதிபதி உட்காந்துருக்காரு, திரும்ப நான்காம் வீட்டுக்கு போற, வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. கவலையே பட வேணாம். மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் இயங்குது அப்படின்னாலே முயற்சி எல்லாம் இறை வழிபாட்டின் மூலமாக மாறக்கூடிய தன்மை 100% உண்டு. நிறைய கோயில் குளம் சுத்த போறீங்க, நிறைய தெய்வீக இடத்துக்கு போக போறீங்க, நிறைய வழிபாடுகள் செய்ய போறீங்க. அம்பிகை வழிபாட்டின் மூலமாக ஆத்ம சந்தோஷம் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. கவனமா இருங்க, போதும். வீட்டில் கவனம், வெளியில் கவனம், வெளி வட்டாரத்தில் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம். நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் நீங்களா போட்டு மனசை குழப்பிக்காதீங்க, ஒண்ணுமே இல்லை. சிந்தனை தடுமாற்றம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். அந்த ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு எங்கேயாவது போய் வண்டியை விட்டுட்டு ஏதாவது ஒன்று நிகழாம பார்த்துக்கோங்களேன். வண்டி வாகனங்களை சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் போதும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாலாம் இல்லை. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த அவ்வளவுதான் வந்துட்டே இருக்கு, கைக்கு வந்துடும். சரியா? பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். குடும்பத்தில் சில சில மருத்துவ செலவுகள் எட்டி பார்க்கலாம். அதுல மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாம வேற யோசிக்க இருந்தீங்க அப்படின்னா பெருசா ஒரு தேவையில்லாத ஒரு தாட்டுக்குள்ள போக மாட்டீங்க. கொஞ்சம் மாமனார் மாமியாருடைய ஹெல்த்து, கொஞ்சம் அம்மா அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய கட்டாயமா இருக்கும். உங்களுக்கே இந்த முதுகு வலி L1 L2 சொல்லக்கூடிய இடத்துல முதுகு தண்டு வடத்துல கொஞ்சம் பெயின் வந்து வர ஆரம்பிக்க போகுது. கவனமா இருந்துக்கோங்க. முன்கூட்டியே ஏதாவது அதுக்கான சிகிச்சைகள்லாம் இருந்தால் மேற்கொண்டுக்கோங்க. ஓகே, நீங்க 60 வயது, 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு ஹெல்த்ல கவனம். நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். இப்பதான் வந்து உட்காந்துக்கிட்டு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படியே போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மண்டையை குடைவாரு. ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. தூக்கம்ன்ற இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் தூங்குறீங்க, கொஞ்சம் நல்லா தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுவே ஒரு பெரிய மேன்மையை கொடுக்கும். முடியும்னா சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை ஏதாவது ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு செய்து விட்டு வார்கள். அதுவே ஒரு மனதிற்கு ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. நீங்க எந்த மீனராசிக்காரராக இருந்தாலும் சரி, நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, மீனராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்துல கண்டிப்பா திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. தேவையில்லாத கேதுவால் வரக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாவதை கண்கூடாக உணர்வீர்கள். ஓகே, நீங்க 60 வயதை தாண்டிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் ஹெல்த் தான், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உத்திரட்டாதிக்கு முன்னாமே இந்த தடவை ஹெல்த் தான் பார்த்துக்க வேண்டிய சூழலா இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும், முட்டி பார்த்துக்கணும், வயிறு பார்த்துக்கணும், பிபி சுகர்ல பார்த்துக்கணும். ஃபுல் தடவை மாஸ்டர் செக்அப் பண்ண வேண்டிய சூழல் வந்துடலாம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க போதும். எல்லாரும் உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, யாரும் உங்களை விட்டு போகல, சரியா? சும்மா காலம் அப்படிதான் இருக்கு. அதனால நீங்களா மண்டக்குள்ள போட்டு எதையாவது யோசிச்சிட்டே இருந்து நீங்களா தூங்காம இருந்து உங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு காலைல எந்திரிக்க முடியாம தலை சுத்தல் வந்தீங்கன்னா கொஞ்சம் தலை சுத்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு 60 வயதை தாண்டிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால அதுல மட்டும் கவனம் தேவை. ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாதீங்க எந்த விஷயத்துலையும். அப்படியே தாமரையில தண்ணீர் மேலே எப்படி நீங்க இருப்பீங்களோ அப்படியே இருந்துக்கிறதுன்றது உங்களுக்கு இந்த ஒரு மாத காலம் நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பழனிமலை முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. அதை தாண்டியும் காளியம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். பக்கத்து வீட்டில் இருக்க முத்துமாரியம்மன், காளியம்மன், ஏதோ ஒரு மாரியம்மன் காளியம்மனோட இணையுது. பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்ததுன்னா போயிட்டு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா மான் நிறைய பார்ப்பீங்க. மான் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மான் பார்ப்பீங்க. ரொம்ப மருளாதீங்க, வாழ்க்கை ஒன்றும் அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான், ஒரு நிமிஷத்துல ஓடிடலாம், எஸ்கேப் ஆயிடலாம், கவலைலாம் படாதீங்க, அப்படியே மாட்டிக்க மாட்டீங்க அப்படின்றத இந்த மானின் சமிக்கையின் மூலமாக தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த உத்தியோகத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும், மற்ற எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைய காத்திருக்கிறது.